ஏய் யோ வந்துருனியா இம்மா நாலு எங்கையா போட்ட அது ஒண்ணு இல்லம் வேலூர்ல மாமனார் வீடு சும்மா ஒரு மாசம் கட்டுக்கணும் வந்தேன் நைனா தூத்தி ஆரம்பிச்சி தூத்தி என்னமே தூது உங்களுக்கு சினிமா படத்துலயே சான்ஸ் வாங்கி கொடுக்கலாம் நினைச்சிக்கிநிக்கிறா சோ அந்த ஆட்டல் தானோ மேல் உசுறியே வெட்டிடுன அபூஜா இத நைனா இங்க நைனா பாத்தா கொன்னுடும் என் மாமன் கணக்கு தான் அட விடுமே நீ உள்ள போ கோட்டக்கிலே பூந்து உன் நைனா இங்க உன்னை பத்தி ஊரே பெண்ணாத்திக்கிட்டு இருக்கு உங்ககிட்ட கூத்துக்கிறது எல்லாம் வந்துக்கினேன் உனக்கு என்ன வேஷம் கொடுத்து நீ என்ன கட்டிக்கிற ஏதோ வீட்டுல இருந்த கட்டிக்கிற மக்சலு காத்தால கடை வச்சுக்கின காத்து வாக்குல கதை கத்துக்கலாம்னு வந்துக்கினியோ கட்டி கேட்க ஆளுநர் போறீங்க என்ன வாத்தியார வேஷம் கேட்டது கும்பலே கூவுது கம்பிட்டுருங்க வாத்தியார இதை பாத்துக்கினியா நான் வயிற்று பைப்புக்காக இது கூத்து கத்துக்கிற வரல பத்து மாசத்துல ஒரு கலைய வளர்த்து விட்டு போலான்னு வைத்துக்கிறேன் அரிசின வேஷம் கெட்ட என்ன அழைக்காலும் மகம் பவுடர் பூசாமலே படிச்சுன்னு தெரியுது யார் மூஞ்சிய பாத்து சொல்லிக்குறேன் ஒன்பது வருஷமா மூ வீட்லயே குஞ்சுகிழக்குறேன் ஏன் மூஞ்ச பாத்து சொல்லு கம்முட ஐயா கம்மல் கட இப்ப எல்லாம் புது மாவட்டத்துக்கு தான் மொழி சாச்சி சைனா பாவம் கேட்டுக்க அவரு கத்துக்கினா கலங்கா எதையாவது சொல்லியா மூலையோ அவர் பண்ணிக்கலாம்டா ஊத்து ஊத்திய நாளைக்கு வச்சுக்கலாம் ரொம்ப கலையட்டும்

அந்த கால அருஜன கோயில்ல காண்டிபத்தோட வந்தா நான் இடுப்புல காண்டிபத்தோட வந்துக்கினேன் அப்புறம் என்ன என்னு கை கைவாரட்டும் ஏம்பா இது நெல்லி குப்பமா ஒட்டங்குத்துறமா குடிச்சு பாரு அப்பால தெரியும் அது அப்படி நெஞ்சு எரிஞ்சா நெல்லிக்குப்பம் உடம்பே எரிஞ்சா ஒட்டங்குத்துறான் என்ன காணிக்கண்ணா வாங்கிக்கனேன் முத பாத்த நீ ஆரம்பிச்சு வச்சிக்க இண்டாவது படத்துல நான் வந்துக்கிறேன் அம்புச்சா ஆரு அம்புஜா ஆறு என்னம்மா ஆறு குளம்னு அங்கேயே நின்னுக்கிட்டு கொஞ்சம் கித்தமா

மாமா இனிமே இவன் கூத்துக்கு வந்தா உன் பொண்ணை வெட்டுவேன் இல்லன்னு என்னையே வெட்டிக்குவேன் என்ன ஏன்னா கூலி நிக்கிறீங்க அள்ளி கூத்துல கட்டி பாத்த கட்டி குடுத்துன்னு இருந்தேன் டேய் எங்கடா காணிக்க உண்ணா கலந்துக்குச்சு ஓசிலே பாடம் கத்துக்கனியா இனிமே என் பொண்ண தொட்ட உன் கைய வெட்டிய சும்மா கூவாத நாலு முச்சந்தி நாசமா சத்தியமா சொல்ற உன் பொண்ணு கழுத்துல நான் தான் தாளி கட்டுவேன் இது சத்தியம் முடியா ஆயிடுவேன் ஆரே பாக்கியாளே உனக்கு அள்ளி தவிர வேற ஒரு தெரியாதா ஏ கூச்சா சித்திராங்கி அப்படியா நான் தான் தென்பாடி திருக்கூச்சு வசத்த புரியுமே சொல்லிருவேன் பஸ் கிடையாது நைட் ஊட்ல தங்கிட்டு காத்தால பூர்ணா நீ என்னன்ற ஐயா எதுக்கு போமா பாக்கா வாடா அம்மா வாடா டேய் இன்னைக்கு ஒத்திக்க போடுடா என்ன ரொம்ப டயர்ட் ஆகியது காணிக்கு வேற இல்ல யோ எனக்கு என்னமோ பயமா இருக்குது நீ அப்பால அடுப்பான போய் பாத்துக்க ஆ ஐயா 3 ரூபாய்க்கு மல்லிய போய் எதுக்கு வாங்கி கொடுத்துக்கணும் சும்மா கட்டி அணிஞ்சிட்டு கரகரப்பா படுத்துக்கலாம் அப்படிதான் ஆ நான் என்ன ஆம்பூர் பத்தி நிறைய கேள்விப்பட்டுக்கிறேன் ஆமா உனக்கு வாத்தியார் யாரு அது ஏன் ஏன்டா அலற அங்க வா

ஒரு நாள் குடிக்கிற பணத்தை எங்கிட்ட அம்புஜம் இத தாலி நீ தப்பா எடுத்துக்கறாத என் வீட்ல அம்மி மிதிச்சுக்கணு வரும்போது அருந்ததிய கண்டுக்குண்ண ஐயரை இட்டாரலாம்னா

கூத்து பண்ணி வச்சு நிக்க அம்புச்சா உன்னை சொல்லிக்கலையா எல்லா தெரிஞ்சு அப்புறம் என்ன நான் ஒருத்த மரம் கேரண்டா பண்ண